அடுத்த செய்தியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி மத்தூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய பற்றகல்லி அப்படிங்கக்கூடிய பகுதி, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மசூதிக்கு அருகிலேயே ஒரு மல்டிபிள் காம்ப்ளெக்ஸை கட்டிட்டு இருக்காங்க அந்த ஜமாத்தார்கள் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. கட்டிட்டு போட்டோம் நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அந்த இடம் வந்து அரசு நிலம் அப்படிங்கிறது மாதிரியான டாக்குமெண்ட் எல்லாம் தான் இப்போ கிடைச்சிருக்கு. 180 பார் இப்போ உள் எண் 2ன்னு சொல்லிட்டு அதை வந்து மார்க் பண்ணி அந்த இடம் அரசு நிலமாச்சு, அரசுக்கு சொந்தமான இடத்துல இப்படி ஜமாத்தார்கள் வந்து மல்டிபிள் காம்ப்ளெக்ஸை கட்டிட்டு இருக்காங்களே அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அதுக்கான போதிய ஆதாரங்களை எல்லாம் திருட்டி மாவட்ட ஆட்சியரிடமே ஒரு இதை வந்து என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுவை கொடுத்துருக்காங்கன்னு செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்க சொன்னபடி அந்த டாக்குமெண்ட்டை நானும் பார்த்தேன், வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருந்தாங்க. இதுவரை அந்த இடம் வந்து அரசுக்கு பொதுவான இடம், ஹிந்துக்கள் சுடுகாடாக பயன்படுத்தி கொள்ளலாம் என்று இருக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல. இப்ப சமீபத்துல சில மாதங்களுக்கு முன்பு அந்த ரெவன்யூ ரெக்கார்ட்ஸை மாற்றம் பண்ணியிருக்காங்க. என்னன்னு மாற்றம் பண்ணியிருக்காங்கன்னா, முஸ்லிம்களுக்கான சுடுகாடு. இப்ப இங்கதான் நமக்கு கவனிக்க வேண்டிய லாஜிக்கல் பாயிண்ட் இங்கதான் வருது. அதுக்கு நான் அப்புறம் போறேன். இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, 5 கடைகள் கட்டுவதற்கான பேஸ்மெண்ட் போட்டிருக்காங்க. அதே போல அந்த இடத்தை சுத்தி காம்பவுண்ட் கட்டுவதற்கான பேஸ்மெண்ட் போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே ஹிந்துக்கள் வந்து அந்த இடத்துல வந்து ஹிந்துக்கள் சுடுகாடாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அரசாங்க இதுல இருக்கிறதுனால ஹிந்துக்கள் வந்து அதுக்கு முயற்சி பண்ணா அதற்கு வந்து இவர்கள் தரப்புல கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து அதை வந்து கவர்மெண்ட் லேண்டு இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு தொடர்ந்து தடுத்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். அப்ப ஹிந்துக்கள் வந்து சரி கவர்மெண்ட் லேண்டு போகாம விட்டாங்க, ஆனா கவர்மெண்ட் லேண்டு தான். இப்ப என்ன பண்ணிருக்காங்க, இது வந்து முஸ்லிம்களுடைய சுடுகாடு. இஸ்லாமிய வழக்கப்படி சுடுகாடு என்பது அவங்க கான்செப்ட்லேயே கிடையாது. எங்கேயாவது இதுல போய் எரிக்கிறாங்களா யாராவது பண்ண விடுவான் அவன்?
இல்லை,
அப்ப எப்படி சுடுகாடு ஆக முடியும்?
கபர்ஸ்தான் தான் அது.
பேர் மாத்துறதா இருந்தா கூட இடுகாடு தான் நீ மாத்திருக்கணும் இல்லைங்களா? அப்ப பண்ணக்கூடிய கொண்டைய மறைக்க தெரியலங்கிறது சொல்றேன்.
ம்
பண்ணக்கூடிய தப்பு ஒழுங்கா பண்ணல, தப்பு தான் பண்ணிருக்காங்க.
ம்
இப்ப ஹிந்து மனுநீதி கவனத்துக்கு வந்திருக்கிறது. ஹிந்து மனுநீதிக்காக களத்தில் இறங்கி போராடி கலெக்டர்கிட்ட போய் சொல்லி இப்ப கலெக்டர் என்ன செய்ய போறாங்கன்னு பார்க்கணும். இந்த நாட்டுல ஹிந்து சமுதாயம் வந்து நியாயம் சட்டம் இருந்தால் கூட வீதியில் இறங்கி போராடினால் மட்டும்தான் வந்து அந்த சட்டம் தன்னுடைய கடமையை செய்கிறது.
நீதியோ நியாயமோ நம்ம
இல்லாவிட்டால் மசில் பவர் அல்லது மணி பவர், பொலிட்டிக்கல் பவர், இதை வேலை செய்கிறது. அதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். இப்ப இந்த மாதிரி வந்து இது நாள் வரை வந்து அரசாங்க நிலமாக இருந்த ஒரு இடம் பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது அப்படின்னா கிராம சபையில தீர்மானம் போட்டிருக்கணும். ஏன்னா ஒரு சின்ன கிராம பஞ்சாயத்து, அந்த மாதிரி எந்த தீர்மானமும் போடல.
ஆமா.
போடாமல் எப்படி பெயர் மாற்றம் பண்ணது, யார் பண்ணது, இதெல்லாம் கேள்வி வருகிறது. இதுக்கெல்லாம் வந்து கலெக்டர் பதில் சொல்லுவாரா, ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் பதில் சொல்லுவாங்களா, நாம பார்க்கணும். இப்ப இந்த அளவுக்கு வந்து சமூக விழிப்புணர்வு, சோசியல் மீடியா எல்லாம் இருந்த போது, பத்திரிகையெல்லாம் இருக்கும் போது, ஹிந்து மண் இருக்கும் போது இந்த அளவுக்கு வந்து ஒரு அரசு நிலத்தை இவங்க கபலீகரம் பண்றாங்கன்னா திருப்பரங்குன்றம் மலையில எப்படி வந்திருக்கும் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. அந்த சிக்கந்தர் பாஷா என்பவர் வந்து இறந்த அந்த கல்லறையானது கோரிப்பாளையம் தர்கா என்று கவர்மெண்ட்டுடைய டூரிசம் டிபார்ட்மெண்ட்டுடைய அந்த வெப்சைட்ல இது நாள் வரை இருந்தது. பிரச்சனையான அந்த லைனை மட்டும் எடுத்துட்டாங்க. அந்த பழைய ஸ்கிரீன்ஷாட் என்கிட்ட இருக்கு, நண்பர் ஒருத்தர் அமைச்சிருந்தார், அதுல இருந்த ஸ்கிரீன்ஷாட் நான் வச்சிருக்கேன். சில ஆண்டுகளுக்கு நம்ம கண் முன்னால் இப்படி மாத்துறாங்கன்னா பாருங்களேன், என்ன கொடுமைனா. இதே போல சேலத்துல இப்ப வந்து சேலம் கோட்டை மாரியம்மன், சேலம் டவுன்ல வந்து மெயினா பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல, பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த காலத்து கோயில், அந்த கோட்டை மாரியம்மனுக்கு சொந்தமான தெப்பக்குளம் வந்து மக்கள்லாம் கவனிக்க வைத்த மாதிரி தெப்பக்குளம் கவனிக்காம தூரு படிஞ்சு அப்படியே ஒன்றும் கவனிக்காம போயாச்சு. நம்ம ஹிந்துக்கள் அப்படிதான் இருப்போம். அந்த தெப்பக்குளத்தை ஆக்கிரமித்து மசூதி கட்டியாச்சு, கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டியாச்சு முஸ்லிம்கள். இன்னைக்கு அதுதான் இருக்கு. அதுக்காக பெரிய போராட்டம் நடத்தி சேலம் ராமசாமின்னு ஒருத்தர் ஹிந்து முன்னணி தமிழகத்தில் வருவதற்கு முன்பாக ஹிந்து முன்னணி என்ற அமைப்பு தமிழகத்தில் தோன்ற வேண்டும் என்ற கருத்தை வந்தது காரணம் சேலம் ராமசாமியை பார்த்துதான். சேலம் ராமசாமியை போன்ற ஹிந்துக்களை பாதுகாக்க போராடக்கூடிய அமைப்பை நம்ம ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லிதான் ஹிந்து முன்னணி ஆரம்பிக்கப்படுகிறது. அப்ப எப்படிப்பட்ட ஆளா இருந்து பாருங்க. இதுக்காக போராடுகிறார். அந்த கோட்டை மாரியம்மனுக்கு ராஜகோபுரமே வந்து கட்ட முடியாத சூழ்நிலை. ராஜகோபுரம் கட்ட முடியாது, மாதிரி மசூதி கட்டக்கூடாது. மசூதி எப்படி வந்தது? தெப்ப குளத்தை ஆக்கிரமிச்சு வந்தது. கோர்ட்ல கேஸ் எல்லாம் இவர் தான் முன்னிருந்து நடத்துறாரு. துரதிருஷ்டவசமா இவர் வந்து இறந்து போறார் கார் ஆக்சிடென்ட்ல. இவர் கார்ல போகும்போது எழுத்த மாதிரி ஒரு லாரி வந்து இடிச்சு ஆன் the spot out. அந்த லாரியை ஓட்டி வந்தது முஸ்லீம், ஆனால் ஒரு விபத்து என்று சொல்லி கேஸை முடிச்சுட்டாங்க. அது நமக்கு தெரியாது, விட்டுருங்க. ஆனால் இந்து சமுதாயத்தை காப்பதற்காக தன்னுடைய உயிரை பலிதானம் செஞ்சார் அவர். அதுக்கு பிறகு கோட்டை மாரியம்மன் கோயில் கோபுரம் கட்ட முடிந்ததே தவிர இன்றளவும் கோர்ட்ல கேஸ் நடந்து ஹைகோர்ட்ல தீர்ப்பு வந்தாச்சு, அது வந்து கோயில் குளத்துக்கு சொந்தமானது என்று. இது இன்றளவுக்கு வந்து அந்த தெப்பக்குளம் இல்ல மசூதி தான் இருக்கிறது, கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் தான் இருக்கிறது. இதுதான் சட்டம். சட்டம் எங்க கடமை செய்யுது பாருங்க, கோர்ட் எங்க கடமை செய்கிறது பாருங்க. அதனால ஹிந்து சமுதாயம் ஒருங்கிணைந்தால்தான், ஒன்னா சேர்ந்தாதான் அங்க நீதியோ நியாயமோ கோர்ட்டோ செயல்படும். அது எல்லா ஊர்லயும் இதுதான். அதனால ஹிந்து முன்னணியை பாராட்டுகிறேன். அவருக்கு பெரிய முயற்சி பண்ணியிருக்காங்க, அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். ஒவ்வொரு ஹிந்துக்களும் ஹிந்து முன்னணிக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்காக போராடக்கூடிய ஒரே அமைப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஹிந்து முன்னணி மட்டும்தான்.
இந்து முன்னணியோ RSSஓ இது போன்ற ஹிந்து அமைப்புகளோ விஸ்வ இந்து பரிஷத்தோ இல்லாவிட்டால் ஹிந்துக்களை இந்த சட்டமோ நீதியோ தர்மமோ கோர்ட்டோ காப்பாற்றாது. அதுதான் தமிழ்நாட்டு நிலைமை. ஆகவே எல்லோரும் ஏதோ ஒரு ஹிந்து அமைப்பில் சேர்ந்து அமைப்பாக செயல்படுவோம். அதற்கு நல்ல உதாரணமாக இந்த செய்தியை நான் பார்க்கிறேன்.